எச்சரித்து நிதானித்து இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க எல்லாமே நல்லா இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு. ஆனால் ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தேவையில்லாத வீண் வம்பு சண்டைக்கு போகிறது, தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, பணம் வந்து யாரும் தெரியாத ஆள்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக பொறுத்து பார்த்து பேசி முடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் இன்னும் நிறைய கவனம் செலுத்தணும். குழப்பமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். படிக்கிறது அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். சில பேருக்கு விருப்பம் இல்லாத இடமாற்றம் வரும். சில பேருக்கு வேலையில் 1008 பிரச்சனைகள் வரும். செய்யவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு மென்டல் டார்ச்சர் அதிகமாக இருக்கும். வேலை செஞ்சுமே மிதுன ராசிக்கு ஏகப்பட்ட மென்டல் டார்ச்சர் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள், இன்டைரக்டாக இல்லாமல் டைரக்டாகவே சில பேர் பிரச்சனை பண்ணுவான், வேணும்னே நேரடியாகவே பிரச்சனை பண்ணுவான். அதனால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா.